ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மகே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தி ஏழாவது நாமாவளி பலிப்ரியா.
बृहती ब्राह्मणी ब्राह्मी ब्रह्मानन्दा बलिप्रिया।
பிரியம்னா விருப்பமாக இருக்கிறது, ஆசைப்படுறது. பலி அப்படின்னா ஆற்றலை தருவது, உரிமையை பெறுவது. இந்த பலியை பற்றி நிறைய விசாரம் இருக்குது. இந்த பலிப்ரியா அப்படிங்கிறது வடக்கெல்லாம் என்னவா புரிஞ்சுக்கிறா அப்படின்னா, அந்த காலத்துல எல்லாம் யுத்தம் பண்ணுவா. இதை வரலாற்று பதிவாக நீங்கள் எடுத்துக்கணும். யுத்தம் பண்ணும்போது கலபலி கொடுப்பா. வந்து நம்ம மகாபாரதத்தில் கூட அரவன் அப்படின்னு ஒரு திரௌபதியினுடைய மகனை வெட்டுவார்கள். அவன் வந்து நான் இந்த யுத்தத்தை பார்க்கணும், அது வரைக்கும் என்னுடைய தலைக்கு உயிர் இருக்கணும்லாம் வேண்டின்டான்லாம் வரும். பலவானாக இருக்கணும், மரணத்தை கண்டு அஞ்சாதவனாக இருக்கணும், மரணத்தை பார்த்து பயப்படக்கூடாது. அந்த மாதிரி வெட்டுப்படுறோம். கலபலின்னு சொல்லுவோம். யுத்தம் பயன்படுத்தும் போது அம்பாளுக்கு பூஜை பண்ணும்போது அந்த வாளால் வெட்டுவாள். சில பேர் வந்து அந்த காலத்தில் மிலிட்ரியிலேருந்து ரிட்டையர் ஆகிடுவான், நாற்பது வயசு. அவன் அந்த ராஜா பேரில் இருக்கிற விசுவாசத்தில் தன்னுடைய உயிரை மன்னன் வென்றால் என்னுடைய தலை பலி தரேன்னு சொல்லுவாள். தன்னுடைய வாளால் அம்பாளுக்கு முன்னாடி தன்னை தானே வெட்டி அப்படி வெட்டி அந்த பலிபீடத்தில் சமர்ப்பணம் பண்ணுவாள். இது வரலாற்று பதிவு. இதை தவிர சைவத்தில் பார்த்திங்கன்னா துவஜாரோகணம்னு கோயிலில் ஒன்று பண்ணுவாள், கொடி ஏற்றி. அந்த கொடி ஏற்றின உடனே பெருமாள் கோயிலாக இருந்தாலும் சரி, சக்தி கோயிலாக இருந்தாலும் சரி, சிவன் கோயிலாக இருந்தாலும் சரி, எந்த கோயில்லையும் இந்த எட்டு திக்குலேயும் பலி போடுவாள். இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் இவாளுக்கெல்லாம் பலி போடுவாள்.
திசை கடவுள்கள்னு பேர். இந்த பலிங்கிறது உருட்டி வைக்கப்பட்ட ஒரு அளவுடைய அன்னம். அந்த உருட்டுறதுக்கு அளவெல்லாம் வச்சுருக்கா. எலுமிச்சம்பழ பிரமாணம் இருக்கும், நாளிகேர பிரமாணம், தேங்காய் அளவு உருட்டி வைக்கணும். ஆமலக்க பிரமாணம்னு சொல்லுவாள், நெல்லிக்காய் அளவுக்கு உருட்டி வைக்கணும். அந்த அளவு அந்த அளவுப்படி வச்சு சண்டியில் பார்த்தீங்கன்னா சண்டி ஹோமம்னு சாக்தத்தில் மிக சிறப்பாக செய்யப்படக்கூடியது. அதில் அறுபத்தி நான்கு பைரவர்களுக்கு இந்த உமையம்மையினுடைய வழிபாட்டு முறையில் அன்னத்தால் உருட்டி அறுபத்தி நான்கு பலி போடுவார். கோயில்களில் நவசந்தின்னு பேர், ஒன்பது இடம். அதில் எட்டு இடம் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு, வடகிழக்கு வடமேற்கு, தென்கிழக்கு தென்மேற்கு, அந்த எட்டு திசை. ஒன்று சுவாமிக்கு நேர் முன்னாடி இருக்கக்கூடிய பெரிய பலிபீடம், அதுதான் நவசந்தி. மொத்தம் ஒம்பது. இந்த ஒம்பது பலிபீடத்துலேயும் அன்னங்களை உருட்டி அதையே தேவதையாக பூஜை பண்ணி ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு பலி இருக்குது. ஒரு சாமிக்கு பூசணிக்காய், ஒரு சாமிக்கு தேங்காய், ஒரு சாமிக்கு ஏதோ மாமிசம் சில கோயில்களில், அது இல்லாத கோயில்களில் தனியாக சாதத்தை உருட்டி அதில் நெய், தேன், தயிர் இதெல்லாம் கலந்து வைப்பா. அதை உருட்டி சுவாமிக்கு முன்னாடி வைப்பா. அது மாதிரி இறந்தவர்களுக்கும் இந்த பலி வைக்கிறோம். உருண்டையாக உருட்டி அது மேலே எள்ளு வச்சு அது மேலே தர்ப்பணம் பண்ணுற வழக்கம் இருக்குது. அதுக்கும் பலின்னு தான் பேர். இப்போ இந்த பலிப்பிரியா அப்படிங்கிற நாமாவளி எதை குறிக்கிறதுனா, உடலை இழந்த அனைத்து ஆன்மாக்களுக்கும் அம்பாள் தான் பலம். அம்பாளுடைய அம்பாள் இல்லைன்னா திருப்பியும் எந்த ஆன்மாவும் அடுத்த கருவுக்குள்ளே போய் சேர முடியாது, மோட்சத்துக்கும் போக முடியாது. எதுவாக இருந்தாலும் அம்பாளுடைய அனுகிரகம் வேணும். இந்த பலியை அரசர்கள் அதிகமாக சக்தி வழிபாட்டிலே செய்து வழிபாடு செய்திருக்கிறார்கள். இந்த பலி செய்து வழிபாடு செய்வதனால என்ன பலன்? ஆ நடுகள் ஆயிரம் கொல் கோவூர். நம்ம சென்னையில் குன்றத்தூர் பக்கத்தில் கோவூர்னு இருக்கு. ஆ நடுகள்லாம் பசுமாடு இருக்குல்ல, அது வந்து உடம்பை தேய்ச்சிக்கும் அரிப்பு வந்தால், அதுக்கு ஒரு கல்லை நடுவாளாம். அது மாதிரி ஆயிரம் கல் இருந்துதான் அந்த காலத்தில். அப்படி ஒரு அறம் பசுமாடு அந்த அளவுக்கு அந்த இடத்துல வளர்ந்துருக்குன்னு. அதில் கோயில் சாசனத்தில் சில செப்பேடுகளில் சில தகவல்கள், சில வரலாற்று பதிவுகள், சில செவி வழி செய்திகளை கேட்டால் பலி போடுறதுக்குன்னு நிலம் எழுதி வச்சிருக்கா.
இந்த எட்டு திக்குலையும் உள்ள தேவர்களுக்கு பலியிடுவதற்காக இந்த நிலமானது சாசனம் செய்யப்பட்டதுன்னு இருக்குது. அப்போ இந்த பலி போடுறது மிகச் சிறப்பாக நடந்திருக்கே, அதனால் என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டால், சரீர ஆயுசு, சரீர ஆரோக்கியம், போரிலிருந்து போர் அபாயத்திலிருந்து பாதுகாப்பு. நல்லா பார்த்துங்கோ, இந்த பலி போடுறதுனால எவ்வளோ பலன் பாருங்கள். நீங்கள் பித்திருகளுக்கு பலி போட்டாலும் சரிதான், எந்த சுவாமிக்கு நீங்கள் பலி போட்டாலும் பலியை யார் பேரை சொல்லி நம்ம போடுறோமோ அந்த தேவதைக்கு போடுறதுனால நமக்கு என்ன கிடைக்கிறதுன்னு, வீணே பலிகவர் தெய்வங்கள் பார்ச்சென்று மிக்க அன்பு பூரேன். மசான கொள்ளையில் அப்படியே உருட்டி வச்சுட்டு அந்த பலியை மேல் நோக்கி வீசுவா. அந்த தேவதை அதை வந்து தானாக பிடிச்சிக்கும், கீழே வராது அந்த பலி. அம்பாள். அப்போ இந்த பலிப்பிரியா அப்படின்னு lalitha sahasranamam யாரை சொல்லுகிறது அப்படின்னா, அகங்கால பரமேஸ்வரி என்று சொல்லப்படக்கூடிய சிவராத்திரி, அந்த அமாவாசை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோயில் சார்ந்து வழக்கம் வச்சுருக்கான். அதில் வழிபடக்கூடிய அந்த காளியை தான் பலிப்பிரியான்னு சொல்லியிருக்கா. அந்த அம்பாளை கும்பிடுறதுங்கிறது என்ன விரும்பினாலும் அந்த பலனை நமக்கு தரும். அப்படி பார்த்துக்கோ, காமிய பலனை தரக்கூடிய உயர்வு மயான கொல்லையில் வணங்கப்படுகிற அந்த அகங்கார பரமேஸ்வரின்னு சொல்லுவாள். அதில் சில வரலாற்று பதிவுகளில் பார்த்தீங்கன்னா சில கொடூரமான வழக்கங்கள்லாம் சென ஆடு வெட்டுறதுன்னு சொல்லுவாள், என்னவோ சொல்லுவாள். அதில் இருக்குது எல்லாமே பலியை தான் குறிக்கும். உயிர் பலி சாதாரணமாக உருட்டி வைக்கிறது. எதுவாக இருந்தாலும் அந்த வழிபாட்டு முறையினாலே செய்யப்படுகிற அந்த சாதத்தை உருட்டி வைக்கிற அந்த விஷயம் நமக்கு பலத்தை தரும். பலி புக் அப்படின்னு காக்காவுக்கு பேர். அது பிதர்களுக்கு வைக்கக்கூடிய அந்த அன்னத்தை காக்கா எடுக்கணும், வேறு எதுவும் எடுக்கக்கூடாது. வேறு ஏதாவது எடுத்ததுன்னா அந்த வருஷம் ஒரு சரியான வருஷமாக இருக்காது. பிதர்களுக்கு சிரார்த்தம் பண்ணால் ஒரு வருஷ க்ஷேமம் கொடுக்கும். அது ஒரு வருஷம் அவளுக்கு நல்லதே நடக்கிற மாதிரி அதை அனுகிரகம் பண்ணும். அதுவும் தான். அப்போது பராய்க்கடன்னு சொல்கிறா, காக்கா கிட்ட நான் உனக்கு பலி வைக்கிறேன்னு வேண்டிக்கிறதா இலக்கியங்கள்லாம் சொல்கிறா. அப்போது இந்த பலி கொடுக்குற வழக்கம் சின்ன தேவதைக்கும் இருந்திருக்கு, பெரிய தேவதைக்கும் இருந்திருக்கு. லலிதா சகஸ்ரநாமத்தை பொறுத்தவரை பலிப்பிரியா அப்படிங்கிறது அகங்கால பரமேஸ்வரியை குறிக்கும். அந்த அகங்கால பரமேஸ்வரி வழிபாடானது அனைத்து நன்மையும் தரும். நிறையா பேருக்கு அங்காள பரமேஸ்வரி குலதெய்வம், அகங்கால பரமேஸ்வரின்னு சொல்லுவாள், பெரிய ஆண்டவர்னு சொல்லுவாள்.
ஒவ்வொரு ஊர் சார்ந்து பிரதேசம் சார்ந்து ஒரே சாமி வெவ்வேறு பேரில் வழிபாடு பண்ணுறா. மயானத்தம்மன்னு சொல்லுவாள், மாசானத்தம்மன்னு சொல்லுவாள். அது மாதிரி எப்படி வேணாலும் வச்சுருக்கட்டும். ஆனால் இந்த அகங்கால பரமேஸ்வரி தான் இந்த பலிப்பிரியாங்கிற நாமாவளி குறிக்கிறது. அந்த அதுதான் lalitha sahasranamam சொல்கிறது. அந்த காமிய பலனை அது தரும். எதை விரும்பினாலும் அம்பாள் கொடுப்பா. இந்த பலி வழிபாடு விஷயம் அதெல்லாம் சரிதான். நாம் பலிப்பிரியான்னு சொல்லிகிட்டே இருந்தால் என்ன பலன் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட எலுமிச்சம்பழம் உதாரணத்துக்கு அது செஞ்சுருக்கா பெரியவாள்லாம். எலுமிச்சம்பழத்தை டெய்லி வேண்டிண்டு அங்காளம்மன் கோயிலில் கொடுத்துட்டே வர்றது நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலத்துக்கு. அந்த பிரார்த்தனையை மாற்றக்கூடாது. நம்மெல்லாம் சுவாமிகிட்ட போனோம்னா அபிராமி பட்டுற மாதிரி தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வழியாக மனம் தரும், தெய்வம், அந்த மாதிரி லிஸ்ட்லாம் கிடையாது. ஏதாவது ஒரு பிரார்த்தனை, நான் இதுக்காக எலுமிச்சம்பழம் கொடுக்குறேன், நீ வந்து எனக்கு சித்தி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பிரார்த்தித்து எலுமிச்சம்பழத்தை அங்காள பரமேஸ்வருக்கு சமர்ப்பணம் பண்ணினால் அது பலியாக கருதப்படுகிறது. அதுக்கு அந்த அம்பாள் அனுகிரகம் பண்ணுது. அந்த பிரார்த்தனை முடிஞ்சோன்னே அடுத்த பிரார்த்தனையை நம்ம செய்யணும். அப்படி ஒரு வழக்கம் இருக்குது. அதை செய்து அனைத்து நன்மைகளையும் பெற பிரார்த்திப்போமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.